சர்க்குருவே சரணம். ஒரு நாள் சாமிக்கிட்ட இருக்கும்பொழுது மழை அடித்து ஊற்றிட்டு இருந்துச்சு. அங்கே மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்குது. அந்த நேரம் வந்து சாணியெல்லாம் மொத்தமாக கொட்டி வச்சுருந்தாங்க அந்த விவசாயம் பண்ணுறவங்க. இந்த சாணி பார்த்திங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட ஒரு மலை மாதிரி குமிஞ்சிருந்துச்சு. அது ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் கொட்டி மொத்தமாக அவங்க அள்ளுவாங்க போல். அதை எல்லாத்தையும் ஏறி மிதிங்கடா சாமின்னு சொன்னார் சாமி. சரின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் நின்றவங்க எல்லாமே ஏறி அதில் மிதிக்க ஆரம்பித்தோம். உள்ளே போய் மிதித்தோம்னா நாங்கள் ஏதோ சும்மா கம்மியான ஆழம் இருக்குன்னு நினச்சோம்னா அது இடுப்பு வரைக்கும் உள்ளே போகுது. அந்த அளவுக்கு நல்ல பள்ளம் பாலம். காலை வச்சு எடுக்க முடியல. திரும்ப காலை வச்சு மிதிக்கிறோம், உள்ளேருந்து வெள்ளை கலரில் புழுவாக வெளியே வருது. அந்த புழு பார்த்திங்கன்னா ஒரு கட்டவிரலுக்கு பெருசை விட பெருசாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது புழு. நாங்கள் என்னடா அது எந்த மாதிரி இருக்குதேன்னு சொல்லி ஒன்றுமே புரியலை எங்களுக்கு. ஆனாலும் சாமி சொன்ன வேலையை செஞ்சோம். அன்றைக்கி ஃபுல்லாக மழை ஊற்றிட்டு இருக்குது. அதோடு தான் அதை நனைஞ்சிக்கிட்டு அந்த இதோடு செஞ்சோம். அப்புறமா எல்லாத்தையும் அள்ளி எங்களுக்கு ஷிஃப்ட்டு பண்ண சொன்னார். ஒரு தட்டியில் வச்சு எல்லாருமே அள்ளி அள்ளி தட்டில் கொண்டு கொண்டு போய் கொட்டி வேறு பக்கத்து ஷிஃப்ட்டு பண்ணோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த 2 மணி நேரம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் அவ்வளோ வேலையுமே நாங்கள் செஞ்சிகிட்டு இருந்தோம். அந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாருமே செஞ்சாங்க. அந்த புழுவெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்துச்சு. வெள்ளை வெள்ளை கலரில் கட்டை விரலில் பெரிய பெரிய புழுவாக. இதுதான் போல் இந்த மேலோகத்துலேருந்து சொல்லுவாங்கள்ல தண்டனைன்னு, அதுதான் இதான் போல் நினச்சிக்கிட்டு அவ்வளோவையும் அள்ளி கிள்ளி கொண்டு போய் மறு இடத்துல கொட்டினோம். எல்லாத்தையும் கொட்டி முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு சாப்பாடு அதுக்குள்ளே சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு அங்கேயே தங்கிட்டோம். இந்த மாதிரி சில வேலைகள்லாம் சாமி சொல்லுவாங்க. சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்போம். அது ஒரு சந்தோஷம் இருக்கும் மனசில். சாமி வந்து நின்று இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது சாமி சொல்கிற வேலையை செய்வோம். சில நேரத்தில் கல்லை புரட்ட சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து பெரிய பெரிய பாறாங்கல்லாம் உருட்டி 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 கொண்டு போய் பக்கத்தில் ஒரு இடத்துல சேர்க்க சொல்லுவாங்க. அது செய்வோம். இப்படி அங்கே ஏதாவது ஒரு வேலை சாமி சொல்லிகிட்ருப்பாங்க. அதை நாங்கள் செய்கிறது வந்து எதுக்குன்னு தெரியாது, கேட்க மாட்டோம். சாமி சொன்னால் செய்வோம். சர்க்குருவே சரணம்.